வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்திருந்தோம். நம்ம கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லியான ராடு, என்னோட ஃபேவரட் ராடு, இதை தான் தூக்கிட்டு வந்தோம். அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப சீப்பான முறையில் இன்றைக்கி மீன் பிடிக்கலாம், என்ன இருக்கோ அதை வச்சு பிடிக்கலாம் தம்பி, சிங்கிள் ஹுக்கில் அதான் ரொம்பவே சந்தோஷம்னு சொல்கிறாரு. அண்ணங்கிட்டே கேட்கலாம் எப்படி மீன் பிடிக்கலாம் இன்றைக்கி, அவரோட ஐடியா என்னன்னு. அண்ணா உங்கள் ஐடியா என்னன்னா?
தம்பி, மீன் பிடிக்கிறதுக்கு பொருள் மட்டும் முக்கியம் இல்லை, திறமையும் முக்கியம்.
அதான் எனக்கு இல்லை. அப்புறம்
நம்ம இப்போ ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு எனக்கு இந்த பொருள் கொடுத்தா தான் நான் மீனை பிடிப்பேன்னு சொல்கிறது திறமை கிடையாது. அங்கே இருக்க என்ன பொருள் கிடைக்குதோ அதை வச்சு நம்ம மீனை பிடிக்கணும், அதுதான் திறமை. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம், இந்த இடத்துல என்ன பொருள் கிடைக்குதோ அதை வச்சு நம்ம மீனை பிடிப்போம். நீ இந்த ராடில் பிடி, நான் கிடைக்கிற பொருள் வச்சு பிடிக்கிறேன். யார் அதிகம் மீன் பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
ஓகேண்ணா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனோட திறமையை செக் பண்ண போகிறோம். அண்ணனோட திறமையை செக் பண்ணுறதுக்காக அண்ணனுக்காக ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதை வச்சு எதாவது பண்ணுங்க.
எதுக்கு தம்பி குச்சி? எனக்கு ஒரே ஒரு கோடாரி மட்டும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம fishing ராட் ரெடி பண்ண போகிறோம். எப்படி பிடிக்கலான்னு பார்ப்போம்.
அண்ணன் பார்த்தீங்கன்னா அவரே ராட் ரெடி பண்ணி பிடிக்க போகிறாரு. ஆனால் நான் என்னோட அல்ட்ராலைட்டில் பிடிக்க போகிறேன். யார் அதிக மீன் பிடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
மீன் பிடிக்கிறதுக்கு இப்போ நமக்கு மண்புழு வேணும். மண்புழு நோண்ட குச்சி வேணும். அதுக்காக இந்த கொஞ்சம் ட்ரையாக இருக்குது இந்த மரம், இந்த மரத்தை செலக்ட் பண்ணி இந்த குச்சியை நம்ம எடுத்துக்கலாம். மண்புழு நோண்டுறதுக்கு சிங்கிள் ஹுக் பண்ணால் நமக்கு முதல்ல தேவை மண்புழு. மண்புழு நோண்டுறதுக்கு நம்ம ஒரு குச்சி ரெடி பண்ணியிருக்கோம். இதை பார்த்தா ஒன் சைடு மட்டும் ஷார்ப் பண்ணியிருக்கோம். அப்போ தான் குச்சி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் தோண்டும் போது.
அண்ணன் பார்த்தீங்கன்னா மண்புழு நோண்டுற வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் எதுக்கு இந்த இடத்த நோண்டுறாருன்னு தெரியல. இங்கே மண்புழு இருக்க மாதிரியே தெரியல, காஞ்சி போய் கிடக்கு. ஆனால் இங்கே ஏன்னா நோண்டிகிட்டு இருக்கீங்க?
கண்டிப்பாக இங்கே மண்புழு இருக்குது தம்பி. மண்புழு தோண்டது சாதாரண வேலை இல்லை. எல்லா இடத்துலையும் தோண்டலாம், எல்லா பக்கம் மண்புழு கிடைக்காது. மண்புழுவோட கழிவு மேலே இருக்கும் குட்டு குட்டா. அந்த இடத்த நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு பார்க்கணும். அந்த இடத்துல தோண்டிங்கன்னா மண்புழு கண்டிப்பாக இருக்கும். சும்மா பாத்திரத்தில் தோண்டக்கூடாது. மண்புழு கழிவு மேலே இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். இதோ இங்கே வாங்க, இந்த இடத்துல மண்புழுவோட கழிவு இருக்குது. டாட் டாட்டா டாட் டாட்டா மேலே வச்சுருக்கும். அந்த கழிவை பார்த்து அந்த இடத்துல தோண்டினோம்னா கண்டிப்பாக மண்புழு அங்கே இருக்கும்.
இப்போ இந்த இடத்துல மண்புழு இருக்குங்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குது மண்புழு.
நோண்டி காட்டுங்க பார்ப்போம்.
சொன்னல, இங்கே பாருங்கள், மண்புழு கழிவை பார்த்து நோண்டிங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல மண்புழு இருக்குது. இங்கே பாருங்கள், மண்ணுக்குள்ளே போயிட்டுருக்கு, தெரியுதுங்களா? மண் இதே நமக்கு தேவையான மண்புழு. இதை வச்சு தான் ஜிலேபி மீனை பிடிக்க போகிறோம். மண்புழு எவ்வளோ பெருசாக போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பெரிய மீன் முழுங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் நம்ம தோன்றதே ரொம்ப பெரிய பெரிய மண்புழுவாக பார்த்து தோண்டி தான் எடுக்கணும், செலக்ட் பண்ணி தான் எடுக்கணும்.
எப்படி கண்டுபிடிச்சிங்க இங்கே இவ்வளோ பெரிய மண்புழு இருக்குன்னு?
அது ஒரு கலை தான் தம்பி. இப்போ கழிவு சின்னதாக இருந்துன்னா அந்த இடத்துல சின்ன மண்புழு அதிகமாக இருக்கணும். கழிவு பெருசு பெருசானா அந்த இடத்துல பெரிய மண்புழு இருக்குன்னு அர்த்தம். அதனால் நம்ம அந்த கழிவை பார்த்து அதை கணிச்சு அந்த இடத்துல தோண்டினோம்னா பெரிய மண்புழு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகேண்ணா, நமக்கு எவ்வளோ மண்புழு தேவைப்படும்ண்ணா மொத்தம்?
ஒரு முப்பது மண்புழு பக்கத்தில் எடுத்துப்போம். அதை வச்சு முடிஞ்சளவுக்கு நம்ம தேவையான மீன் கண்டிப்பாக கிடச்சிரும், பிடிச்சிடலாம்.
ஓகேண்ணா, மண்புழு நோண்டுங்க. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் மண்புழு நோண்டிகிட்டு இருக்காரு. ஃபுல்லாக நாங்கள் மண்புழுவெல்லாம் நோண்டிட்டு எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்க போகலாம்.
மீன் பிடிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அஞ்சடியில் குச்சி வெட்டி இருக்கிறோம், கொஞ்சம் சன்னமான குச்சி. அதுக்கப்புறம் மயிலறகு ஒன்று எடுத்துருக்குறோம். ஒரு மூணு ரூபா தூண்டி முள் ஒன்று, கொஞ்சம் இருபது எம்எம் நரம்பு. இதை வச்சு தான் நம்ம ஜிலேபி மீனை பிடிக்க போகிறோம்.
நம்ம மயில் ரெக்கை எடுத்து ஒரு லப்பர் பேண்ட் போட்டு கட்டியாச்சு. மயில் ரெக்கை கட்டியிருக்கிறோம். அடுத்தது தூண்டி முள் மூணு ரூபா முள் வாங்கியிருக்கோம், இதையும் கட்டிடுவோம். இது எப்படி கட்டுறதுன்னு பார்த்துங்க. நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற நாட்டு இந்த நாட்டு. இது போட்டு நல்லா இறுக்கி இப்படி கட்டிட்டிங்கன்னா இனி முள் நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். முள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான்னு எக்ஸ்ட்ரா நேரமாக கட் பண்ணி எடுத்துருங்க. தூண்டி முள் கட்டியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஈயம் இங்கே வலை பிஞ்ச வலை கிடந்தது, அது வந்து கொஞ்சம் ஈயத்தை பிச்சு எடுத்துக்கிட்டோம். யூஸ் பண்ண வலையிலேருந்து அதை கொஞ்சம் கட்டியிருக்கிறோம். அதுக்கப்புறம் மயிலறகு மயிலறகு கட்டியாச்சு. இதை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கட்டியிருக்கிறோம். ஒருவேளை ஆழமான பகுதியாக இருந்தால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஆழம் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஆழம் கம்மி வேணுமோ அவ்வளோ கம்மி பண்ணி போட்டுக்கலாம். எவ்வளோ லென்த் வேணுமோ அவ்வளோ லென்த்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கட்டியாச்சு. இந்த மண்புழு கோர்த்து மீன் பிடிக்கல இறங்க வேண்டியதுதான். இப்படி கோர்த்து இந்த புழு இப்படி தொங்கணும். ஃபஸ்ட்டு புழு மட்டும் மீன் நிறைய வந்து சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம நார்மலாக முள் வரைக்கும் புழு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு புழு இப்படி தான் போடணும். அப்போ தான் மீன் நிறைய அந்த இடத்துக்கு வரும். இதோ இந்த மாதிரி கோர்த்துங்க ஃபஸ்ட்டு புழு.
போட்டுடலாமா?
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து இந்த குச்சியில் நம்ம முனையில் கட்டிக்குவோம். நமக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளம். ஒவ்வொருத்தர் இடத்த பொறுத்து. ரொம்ப ஆழமான இடம் அதுக்கேற்ற மாதிரி கட்டிங்க, ஆழம் கம்மினா அதுக்கேற்ற மாதிரி கட்டி. நீங்கள் குச்சி வச்சுருக்கீங்களா, அந்த குச்சி நீளம் நரம்பு இருக்கணும். இதுதான் கணக்கு. அப்போ தான் உங்களுக்கு வெட்டி இழுக்கிற கரெக்டாக இருக்கும்.
அப்போ அஞ்சடி குச்சனையும் அஞ்சடி நரம்பா?
அது இருக்கிற இடத்த பொறுத்து. இடம் நல்லா ஆழமாக இருந்தால் போட்டுக்கலாம். இடம் ஆழம் கம்மி முன்னாடியே உட்காந்து பிடிக்க இருந்தால் அஞ்சு அடி நரம்பு போட்டிங்கன்னா கூட கரெக்டாக தான் இருக்கும். ஆழத்தை பொறுத்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். மீன் பிடிக்க தொடங்கலாம். ஆழம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மேல் தக்கையை அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ ஒரு அஞ்சடி நீங்கள் போகிற அஞ்சடி இருந்தால் நாலு அடி ஆழம் வைக்கணும். அரை அடி மேலே இருக்கணும் தூண்டில் எப்பவுமே நிலத்துல இருந்து.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அல்ட்ராலைட் ராடு ரெண்டு பக்கம் ரெண்டு ரெண்டு
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
பக்கம் ரெண்டை போட்டாங்க. இப்போ எதில் மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம். கடிதானா?
வச்சு பார்க்கலாம். ம், மீன் கடிக்குது, இப்போ தான் கடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ நம்ம தூண்டியை போட போகிறோம். நம்ம தூண்டி பார்த்தீங்கன்னா அல்ட்ராலைட் தூண்டி போட்டோன்னே இப்போ மீன் மாட்டு பாருங்க.
வெளிச்சு பொடி மாட்டி இழுத்து இழுத்து. ஏ வெளிச்சு பொடி பிடிச்சி போட்டே இருக்கலாம் தம்பி.
நம்ம மீ தூண்டில ஃபஸ்ட்டு மீன் மாட்டிக்கிச்சு, தெரியுதா?
ஆ
அண்ணா கடிக்கிற மாதிரி இருக்கு பாருண்ணா.
கடிக்குது கடிக்குது.
டேய் கடிக்குதுடா, இல்லடா.
டேய் கடிக்கிற மாதிரி இருக்குடா. மாட்டிச்சா?
ம்
ஓடு காட்டு, தள்ளு, கிட்ட கொண்டா.
அப்படியே ஒரு கரெக்டாக கொடுக்குறேன்.
இது என்ன அந்த கடலில் ஒரு மீன் இருக்கும்ல, அது என்ன மீன்? மத்தி இல்லை தம்பி, பச்சை கலரில் நீளமாக இருக்கும்ல, வரல.
இது என்ன மீனே தெரியலையே, ஏதோ கொடூரமான வெளிச்சப்பொடின்னு நினைக்கிறேன்.
சில்வர் கார்ப்போட குஞ்சு மாதிரி இருக்குது.
ஆமாம், இந்த இது மாதிரி இருக்குண்ணா கடலில்
உனக்கு பச்சை கலரில் ஒன்று இப்போ தெரியும்.
நெத்திலி நெத்திலி
பேரக்கூடா இருக்குல்ல,
ஆ
பேரக்கூடாவா? இல்லையே, என்ன கருமனே தெரியலையே.
பேரக்கூடாவோட ஸ்மால் ப்ரீடு, ஹைப்ரீட் இல்லை ஸ்மால் ப்ரீட்.
வாய் பாருங்கண்ணா எப்படி இருக்கு எனக்கு.
அரவணா மாதிரி இருக்குதா தம்பி?
ம் ஆமாண்ணா.
ஆ கரெக்டா?
இந்தாங்க வண்டு பிடிச்சா முதல் மீன். சுகுமாரண்ண கணக்கு இனிமேல் தான் கவுண்ட் ஆக போகுது. மாட்டிச்சா? எடுண்ணா எடுண்ணா. என்ன மீன்னா காட்டுங்க.
இல்லை இல்லை.
நல்ல ஜிலேபி மீன்னா, சைஸாக இருக்கே.
என்ன
இதான் காரும் ஜிலேபி மீன், நல்ல மீனாக மாட்டியிருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இன்றைக்கி வறுத்துற வேண்டியதுதான்.
மாட்டிக்கிட்டுரா, குடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு சிலேபி
இதோட எத்தனை ஒன்றாவது ரெண்டாவது மீனாச்சா? தூக்கி போடு, தூக்கி போடு. அண்ணே கடிக்குதுண்ணே, கடிக்குதுண்ணே. அடுத்த ஒரு சுகுமாரண்ணனோட ஜிலேபி. ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்குண்ணா. டே கடிக்குதுடா, அங்கே பாடுறா.
மாட்டிக்கிட்டுரா,
இல்லைடா வேமா,
செம்ம சிலேபி.
தூக்கி போடு, மேலே தூக்கி மேலே தூக்கி போடு.
போடவா?
ஆ கழட்டி போடுறா.
போடுனா போட்டுறணும், அவ்வளோதான். அதுக்கு எதிர் பேச்செல்லாம் கிடையாது.
வேறு நல்ல ஜிலேபி மீன் இன்னொன்று மாட்டிக்கிச்சு.
என்னதான்
செத்துருச்சா? இதெல்லாம் வந்து அல்ட்ராலைட்டில் பிடிச்சது. இந்த ரெண்டு பார்த்தீங்கன்னா சுகுமாரனை தூண்டியில் பிடிச்சது. சுகுமாரன் அங்கே என்ன வேட்டையை ஆடிக்கிட்டு இருக்காரு. மாட்டிச்சா? தூக்கு தூக்கு தூக்கு, கழட்டி போட்டு டக்குன்னு
ஓடி போச்சு,
இங்கே வா
விட்டுட்டியா?
ஓடி போச்சு.
அட ஏன்டா அண்ணா மறுபடியும் மாட்டிச்சா?
தம்பி, இங்கே வந்து எடு தம்பி, இங்கே வா. புழு தான் இருக்குது. இதே ஒரு சின்ன மீன் ஒன்று.
ரொம்ப உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு. என்ன அந்த குட்டி மீன் தான் மாட்டிச்சா உங்களுக்கு?
ஆ
டக்குன்னு எடுங்கண்ணா ஒன்று ஒன்றா. மாட்டிச்சா? போடு, தூக்கி போடு.
பத்தியா இல்லையா?
பாருங்க எவ்வளோ வெளிச்சப்பொடி மாட்டுதுன்னு. இல்லை கொத்து கொத்தாக மாட்டிருக்காங்க. அங்கேருந்து அப்படியே பிடிச்சி பிடிச்சி போட போட அப்படியே ஏற்றி ஏற்றி போட்டுட்ருக்கோம். அண்ணா கடிக்குதுண்ணா.
கடி மாட்டிக்கிச்சு.
தூக்குண்ணா தூக்குண்ணா காட்டுண்ணா.
ஃப்ரெஷ்ஷான ஜிலேபி.
நல்லா அருமையான ஒயிட் ஜிலேபி மாட்டிருக்கு. இதோட பார்த்தீங்கன்னா அண்ணன் கணக்கு நாலு ஆயிடுச்சு. நாலு மீன், முருகன் கணக்கு நாலு மீன். நம்ம அல்ட்ராலைட்டில் பிடிச்ச மீன். ஆனால் பார்த்தீங்கன்னா அல்ட்ராலைட்டில் பிடிச்சது ரெண்டு ஜிலேபி, ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த வெளிச்சப்பொடி மாட்டியிருக்கு. ஒன்றை தண்ணிக்குள்ளே விட்டான்.
இது மீன் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் குச்சியும் ஒரு மூணு ரூபா முள்ளும் வச்சு கட்டி நாலு மீன் பிடிச்சிருக்கிறோம் தூண்டில், வெறும் மண்புழு தூண்டி. இது ஐயாயிரம் ரூபா தூண்டில் செட்டை வச்சு பிடிச்ச மீன். இதுக்கு இதுக்கு வித்தியாசம் பாருங்கள், ரெண்டும் ஒரே அளவு தான் இருக்குது, எந்த வித்தியாசமும் இல்லை. பிடிக்கிற திறமையில தான் இருக்குது மீன்.
அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டாரு. சின்னோண்டு குச்சை வச்சுக்கிட்டே பட்டாசு பட்டாசாக மீனை பிடிச்சிட்டாரு. இன்றைக்கி ரொம்பவே டைம் ஆகிடுச்சு, நம்ம வேறு இடத்துக்கு போகிறோம். அதனால் இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்டில் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள்.